அனைவருக்கும் வணக்கம். தமிழ் இயக்கமும் விஐடி பல்கலைக்கழகமும் இணைந்து நடத்துகின்ற இந்த கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவில் கலந்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். இந்த விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டு ஒப்புக்கொண்டு அத்துணை பேரும் இங்கே வருகை தந்துள்ளார்கள். நம்முடைய அமைச்சர், மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் அவர்களே, பொதுப்பணித்துறை மற்றும் துணைநீர்த்துறை அமைச்சர் திரு காந்தி அவர்களே, நெகிழ்வுரை ஆற்றுவதற்கு வருகை தந்துள்ள முரசொலி செல்வம் அவர்களே, கவிஞர் கனிமொழி அவர்களே, விழா பேருரையாற்றுவதற்கு வருகை தந்துள்ள கவியரசு வைரமுத்து அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கதிரானந்த் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு நந்தகுமார் அவர்களே, திரு கார்த்திகேயன் அவர்களே, திரு ஈஸ்வரப்பன் அவர்களே, திருமதி அமுலு அவர்களே, வேலூர் மாநகராட்சி மேயர் மாண்புமிகு சுஜாதா அவர்களே, தமிழ் இயக்கத்தின் பொதுச் செயலாளர் அவர்களே, பொருளாளர் அவர்களே, மண்டல செயலாளர், மாவட்ட செயலாளர் உட்பட தமிழ் இயக்கத்தில் வருகை தந்துள்ள அத்துணை நிர்வாகிகளுக்கும், கழகத்தின் சார்பாக வருகை தந்துள்ள பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த நிர்வாகிகளுக்கும், ஆசிரிய பெருமக்களுக்கும், மாணவ செல்வங்களுக்கும், சிறப்பு அழைப்பாளர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ்நாட்டிலே எண்பத்தி ரெண்டு பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றன. இதிலே இந்த பல்கலைக்கழகத்தில் மட்டும்தான் கலைஞருடைய நூற்றாண்டு விழா சிறப்பாக நடைபெறுகிறது. அது மட்டுமல்ல, கலைஞரோடு ஒரு அறுபது ஆண்டுகள் நான் பயணித்தவன். நான் லயோலா கல்லூரியில் ஐம்பத்தி ஏழில் போய் சேர்ந்தேன். ஐம்பத்தெட்டில் நண்பர் செல்வம் வந்து சேர்ந்தார், முரசொலி செல்வம். அந்த ஆண்டு தான் என்னை கொண்டு போய் கலைஞரிடத்தில் அறிமுகப்படுத்தி வைத்தார்கள். கலைஞர் மறைகின்ற போது எங்களுக்கு அறுபது ஆண்டுகள் தொடர்பு. அது மட்டுமல்ல, இன்றைக்கு அவருடைய குடும்பத்தில் இருந்தும் அவரோடு பணியாற்றியவர்களையும் அழைக்க வேண்டும் என்று முடிவெடுத்து அதிலே சில பேர் இல்லை, சில பேர் வந்திருக்கிறார்கள். வந்திருக்கின்ற நம்முடைய இரு ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கும், ராஜமாணிக்கம் அவர்களுக்கும், ராஜரத்னம் அவர்களுக்கும், மற்றவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரோடு நீண்ட நாள் இருந்த அவர் வர முடியாமல் போய்விட்டது. அவருடைய மகன்கள் வந்திருப்பது மகிழ்ச்சியாக இருக்கிறது.
கலைஞர் அவர்கள் ஒரு சாதாரண மனிதன் எவ்வாறு வளர்ந்து தலைவராக முடியும், சாதனைகளை செய்ய முடியும் என்று காட்டியவர். ஏழையாக பிறந்தால் ஏழையாக வாழ வேண்டும் என்ற அவசியமில்லை. அவர் பள்ளி கல் படிப்போடு நின்று விட்டவர். கல்லூரிக்கோ பல்கலைக்கழகத்துக்கோ போகவில்லை. தன்னுடைய உழைப்பால, முயற்சியால தொல்காப்பியத்திற்கு உரை எழுதுகின்ற அளவுக்கு தன்னை வளர்த்து கொண்டார்கள். தமிழ்நாட்டு மக்கள் அதை பார்த்து பலவற்றை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நாட்டிலே இரண்டு முறையும் கவர்னர்கள் தான் கொடியேற்று, ஆளுநர்கள் தான் கொடியேற்றுவார்கள். ஜனவரி இருபத்தாறு, ஆகஸ்ட் பதினஞ்சு. அதை மாற்றி முதலமைச்சர்கள் கொடியேற்றுவதற்கு வாய்ப்பை வாங்கி கொடுத்தவரே கலைஞர் தான். இந்தியாவில் இருக்கிற அத்தனை முதலமைச்சர்களும் அதை கொடியேற்றும் போது அவர்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டிலே பல சாதனைகளை செய்தார்கள். என்றைக்கும் மறக்க முடியாத ஒன்று, எப்படி ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே கரிகாலன் கல்லணையை கட்டினான், இன்றைக்கும் அப்படியே இருக்கிறது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே ராஜராஜன் ராஜேந்திர சோழத்தில் கட்டப்பட்ட ஆலயம் இருப்பதைப் போல கலைஞர் எழுப்பிய திருவள்ளுவர் சிலை ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாகவும் இருக்கும். இதுவரை யாரும் செய்யாதை செய்தவர். மக்களுக்காக பலவற்றை செய்தார். முதன் முதல் பெண்களுக்கு காவல்துறையிலே வாய்ப்பை வழங்கியவர் கலைஞர்தான். அதேபோல் பிற்பட்டோர் அவருடைய அவர்களுக்கு அளிக்கப்பட்ட எண்ணிக்கையும் கூட்டியவர் அவர்தான். எஸ்சி எஸ்டிக்கும் அவர்தான் அதிகம் செய்தார்கள். இத்தனை பணிகளையும் அவர் காலத்தில் செய்ய முடிந்தது. அவர் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தாலும் கொள்கையாலே ஈர்க்கப்பட்டு பதினான்கு ஆண்டுகளிலேயே அரசியலுக்கு வந்துவிட்டார். தன்னுடைய உழைப்பை தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா அவர்களை பார்த்து கொள்கை ரீதியாக மாறி மிகச்சிறந்த எழுத்தாளராக, பேச்சாளராக, நாடக வசனகர்த்தாவாக, சினிமா வசனகர்த்தாவாக தன்னை மாற்றிக்கொண்டு அவருடைய பேச்சுக்கள், எழுத்துக்கள், கவிதைகள் எல்லாமே புத்தக வடிவிலே நூற்றி எழுபத்தெட்டு புத்தகமாக வந்திருக்கின்றன. நீங்களை இளைஞர்களும் மாணவர்களும் வாங்கி படிக்க வேண்டும். நிறைய அவரோடு பயணித்தவன் என்றாலும் எல்லாவற்றையும் சொல்ல முடியாது. எனக்கு பின்னாலே சிறப்புரையாற்றவும் செவ்வுரையாற்றவும் வரை இருந்திருக்கிறார்கள்.
ஒரு சில மற்றையும் எழுத முடியாது அல்லது தெரியாததை மட்டும் நான் உங்களுக்கு குறிப்பிட விரும்புகிறேன். இந்த பல்கலைக்கழகத்துக்கு இரண்டு முறை வருகை தந்திருக்கிறார்கள். இது கல்லூரியாக இருந்தது, வெள்ளூர் இன்ஜினியரிங் காலேஜ் என்று இருந்தது. அப்பொழுது ஒரு முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் வருகை தந்தார்கள். நீங்கள் நுழையும் போது பார்த்திருப்பீர்கள். அப்போது அவர் நட்ட மரம்தான் இன்றைக்கு பெரிய மரமாக வளர்ந்திருக்க. அன்றைக்கு ஒரு பக்கம் கலைஞர் அவர்களும் இன்னொரு பக்கம் நண்பர் செல்வம் அவர்களும் இரண்டு செடிகளை நட்டார்கள். இன்றைக்கு மிகப்பெரிய மரமாக வளர்ந்திருக்கிறது. அது தொண்ணூத்தெட்டு. பல்கலைக்கழகமான பிறகு ரெண்டாயிரத்தி எட்டிலே ஒரு முறை வருகை தந்தார். அதுதான் அதைத்தான் இன்றைக்கு பதுமனார் சொல்லி காட்டினார். ஒவ்வொரு முறையும் நாங்கள் ஆண்டுதோறும் ரேங்குக்கு போகிறோம். Q S ranking, Times ranking, Shanghai ranking, N I R F ranking என்று வருகிறது. ஒரு முறை ரேங்க் வரும்போது எனக்கு கலைஞர் ஞாபகம் வந்துவிடும். அவர் சொன்னது, எட்டாவது ரேங்கில் இருப்பவர்கள் இவர் யாரும் எட்டி பிடிக்காத ரேங்குக்கு போவார்கள் என்று சொன்னார்கள். அதை நான் மறப்பதே இல்லை. அப்படி எங்களை ஊக்குவித்தவர். முதல் முதல் அவரை நான் அழைத்து கொண்டு வந்து பொதுக்கூட்டம் நடத்தினேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாம் ஆண்டு என்னுடைய நண்பர் மைனர் மோசஸ் அவர்கள் மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். நானும் அவரும் வகுப்பு தோழர்கள், சட்டக்கல்லூரி திராவிட மாணவ முன்னேற்ற கழகத்தில் ஒன்றாக இருந்தவர்கள். அவருக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து ஒரு பாராட்டு கூட்டம் நடத்துவது என்று முடிவெடுத்து, அதான் முதல் கூட்டம் நான் ஏற்பாடு செய்கிற வேலூரில் முதல் கூட்டம். அப்பொழுது கலைஞர் எதிர்க்கட்சி துணைத் தலைவர். அறிஞர் அண்ணா உங்களுக்கு தெரியும், அண்ணா தோற்று போனார்கள். நாவலர் எதிர்க்கட்சி தலைவர், கலைஞர் அவர்கள் எதிர்க்கட்சி துணைத் தலைவர். அவர் தேதி கேட்டு ஒப்புக்கொண்டு ரெண்டு கண்டிஷன் போட்டார் எனக்கு. ஒன்று, நீ கார் அங்கிருந்து எடுத்துக்கொண்டு வந்து என்னை அழைத்து கொண்டு போக வேண்டும், கூட்டம் முடிந்த பிறகு அடுத்த நாள் கொண்டு போய் என்னை திருச்சியில் விட வேண்டும் என்று கண்டிஷன் போட்டு பொதுக்கூட்டம் நடந்தபோது பேசியவர்கள் நிறைய பேர் என்னை பற்றியும் பேசினார்கள். மாப்பா சாரதி, தேவராஜ் போன்றவர்களெல்லாம் பேசும்போது அதை கலைஞர் சொன்னார், இது என்ன மோசஸுக்கு பாராட்டு கூட்டமா விஸ்வநாதனுக்கு பாராட்டு கூட்டமான்னார். அன்றைக்கு அவர் ஒரு ஆசிரியர் மாதிரி சொன்னதை இன்றைக்கு நான் நினைவில் வைத்திருக்கிறேன். அங்கிருந்து வந்து நேரமாகிவிட்டது, துணியெல்லாம் மாற்றுகின்றதற்கும் நேரமில்லை. நே நான் வந்து பேண்ட்டும் ஸ்லாக்கும் போட்டுக்கொண்டு அப்படியே பொதுக்கூட்டத்துக்கு போனேன். அப்போ சொன்னார், நீ இன்றைக்கி தான் முதல் நாளும் கடைசி நாளும் பேண்ட்டு போட்டுன்னு பொதுக்கூட்டம் வரதுக்கு பேண்ட்டு போட்டுன்னு வரக்கூடாதுன்னு சொன்னார். அதை ஆசிரியர் சொன்ன மாதிரி அவர் ஆசிரியராகவும் இருந்திருக்கிறார்கள். அதை நான் நினைவில் வைத்திருக்கிறேன். அடுத்த நாள் கொண்டு போய் அவரை திருச்சியில் விடும்போது எனக்கு அறிமுகப்படுத்தியவர்கள்லாம் எவ்வளவு முக்கியமானவர்கள் என்பதை நினைந்து பார்க்கிறேன். ஒன்று, மாவட்ட செயலாளர் அன்பில் தர்மலிங்கம் அவர்கள், தூப்பா அழகமுத்து அவர்கள், பராங்குசம் அவர்கள், அன்றைக்கு ராகவானந்தமும் அங்கே இருந்தார்கள். இவர்கள் எல்லோரையும் எம் எஸ் வெங்கடாச்சலம் இவர்களெல்லாம் எனக்கு அறிமுகப்படுத்தி என்னை வழக்கறிஞர் மட்டுமல்ல நம்ம பஸ் ஓனர்னு அறிமுகப்படுத்தினார். நான் பஸ் ஓனரில், எங்கள் மாமனார் தான் பஸ் ஓனர். கோட்டை மைதானத்தில் பேசும்போது சொன்னார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பஸ்களை தேசியமயமாக்குவோம், விஸ்வநாதன் மாமனார் உள்படன்னு சொன்னார். அதே மாதிரி அவர் அமைச்சரான உடனே தேசியமயமா கொள்கை போக்குவரத்து அமைச்சர், எங்களுக்கு நாலு ரூட்டு போயிடுச்சு தேசியமயமாகி. அதையும் நான் நினைவு கூறுகிறேன். தேர்தல் வருவதற்கு வரும்போது நான் வந்தவாசி தொகுதிக்கு போட்டிருந்தேன். வேலூர் இருந்து ரிசர்வ் தொகுதி, அதனால் பக்கத்தில் இருக்கிற வந்தவாசிக்கு நான் சீட்டு கேட்டிருந்தேன். நான் போய் கலைஞரை பார்த்தேன். எதிர்த்து சீட்டு கேட்டவர் ரொம்ப முக்கியமான ஆள், ரெண்டு முறை எம்பியாக இருந்தவர், ஒரு அவர் தான் மாவட்ட செயலாளர். அண்ணா வந்து அவர் வீட்டில் தான் டெல்லியில் தங்குவார். அண்ணா வீடு எடுக்காமல் ராஜ்யசபா மெம்பராக இருக்கும்போது அவர் வீட்டில் தங்கி அவர் காரில் தான் பார்லிமெண்ட்டுக்கே வருவார். தர்மலிங்கம் பேர். அவர் தான் சீட்டு கேட்டிருக்கேன், அவரை எதிர்த்து நான் கேட்டிருக்கேன். கலைஞரை போய் நான் பார்த்தேன் இந்த சீட்டு விவகாரமாக. சொன்னார், உன்னால் என் வீடே ரெண்டாகி போச்சியா அப்படின்னு சொன்னார். மாறனும் செல்வமும் உன் பக்கம், வீட்டில் இருக்கிற மற்ற எல்லாம் வந்து தர்மலிங்கம் பக்கம், நான் நடுநிலைமை ஆகிட்டேன், நீ போய் ஏதாவது பண்ணிக்க, அண்ணாவை போய் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டார். நான் மறப்பதே இல்லை. அதற்கு பிறகு அண்ணா அவர்கள் அறிவித்து நான் நாடாளுமன்ற உறுப்பினராக வந்து அந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது மறக்க முடியாத ஒன்று, அப்பொழுது பிரச்சார நாடகம் நடத்தி கொண்டிருந்தார். காகிதப்பூ என்று பெயர். எனக்கு தான் கடைசி நாடகம். ஏன்னா எங்கள் நாடகம் முடிஞ்ச உடனே நம்ம ஆளுங்கட்சியாகி எல்லாம் அமைச்சராயாச்சு. அந்த நாடகத்தில் கதாநாயகன் கலைஞர் அவர்கள், கதாநாயகி ராஜாத்தி அம்மா அவர்கள், நம்முடைய கனிமொழி அவருடைய தாயார். அதை என்றைக்கும் மறக்க முடியாததான் கடைசி நாடகம், அதோடு முடிஞ்சு போச்சு. நாடாளுமன்ற உறுப்பினரான உடனே எனக்கு கொடுத்த முதல் வேலை, அவர்கள் ஒருவரை மத்திய அரசிலிருந்து மாநில அரசுக்கு மாற்ற வேண்டும் என்று சொன்னார். யாருன்னா நம்ம ராஜரத்ன மாமனார் தான். கவிஞர் கருணானந்தம் அவர்கள் ரயில்வே துறையில் வேலை பார்த்து கொண்டிருந்தார். அவருக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர் கலைஞருக்கு. ஆர்எம்எஸ்ல வேலை பார்த்தார். ராம் சுபாக் சிங் என்ற ஒரு அமைச்சர், வங்காளத்தை பீகாரை சார்ந்தவர். அவரை போய் நான் பார்த்து இந்த வேண்டுகோளை வைத்தேன். அவர் என்ன ஆஃபீஸர்னு சொன்னார். அவர் கிளார்க்காக இருக்கார். கிளார்க்கு போய் யாராவது கேட்பாங்களா அப்படின்னார். அதெல்லாம் எனக்கு தெரியாது, எங்கள் சிஎம் சொல்லியிருக்கார், நீங்கள் மாற்றி கொடுக்கணும்னு சொல்லி கடைசியார் மாற்றி ஸ்டேட் சர்வீஸுக்கு கொண்டு வந்தாச்சு. எப்பொழுதும் மறப்பதில்லை. தன்னுடைய நண்பர்கள் தன்னோடு இருக்க வேண்டும் என்பதில் கலைஞர் அவர்கள் அவ்வளவு அக்கறையோடு இருந்தவர்கள்.
அறுபத்தேழு தேர்தல் முடிந்து எழுபத்தொன்று தேர்தல் வந்தது. அறுபத்தேழில் எனக்காக போய் பேசியவர்களே என்னுடைய நண்பர் துரைமுருகன், தோப்பூர் திருவேங்கடம், எல் கணேசன், எல்ஜி என்று அழைக்கப்படுகிற ஒரத்தநாடு கணேசன், இவங்கெல்லாம் போய் எனக்காக பார்த்தாங்க. எழுபத்தொன்று தேர்தல் நான் போய் என்னுடைய நண்பருக்காக சீட்டு கேட்டேன், காட்பாடியை துரைமுருகனுக்கு நிறுத்த வேண்டும். இன்னைக்கு சீனியர் மோஸ்ட் எம்எல்ஏ அவர் தான் தமிழ்நாட்டில். கலைஞர் அவர்கள் பதிமூன்று முறை வெற்றி பெற்றவர். தோல்வியே பார்க்காத ஒரு தலைவர் இந்தியாவிலே கலைஞராகத்தான் இருக்கும். நின்று அத்தனை தேர்தலையும் வெற்றி பெற்றார். அதுக்கு அடுத்து இப்போ துரைமுருகன் பத்து முறை வெற்றி பெற்றிருக்கிறார். அநேகமாக கலைஞர் அளவுக்கு வரக்கூடும். நான் இவருக்கு போய் சீட்டு கொடுக்கணும்னு கேட்டேன். அவர் சொன்னார், கலைஞர் நமக்கு ஒவ்வொரு சீட்டும் ரொம்ப முக்கியம். எழுபத்தொன்று தேர்தலில் காட்பாடியே ரொம்ப முக்கியமான இடம். உன் ஃப்ரெண்டு ஜெயிப்பான் ஐயா அப்படின்னு கேட்டார். நிச்சயமாக ஜெயிச்சிருவார், கொடுங்கன்னா. அதே மாதிரி இங்கே கொடுத்து எழுபத்தொன்னில் காட்பாடியிலேருந்து நண்பர் துரைமுருகன் அவர்கள் அன்றைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். என்றைக்கும் அதை நான் நினைவிலே வைத்திருக்கின்றேன். அமைச்சரான அன்றைக்கு நான் எல்லாம் அவரோடு இருந்தேன். அமைச்சர் பதவி பதவியேற்ற முடிந்தவுடனே திரும்பி போவதற்கு அவருடைய கார் வேண்டாம் என்று சொல்லி நான் சொன்னேன், நான் ஒரு கார் வாங்கியிருக்கேன், ஒரு செவர்லே கார், தேர்தலுக்காக வாங்கின ஒரு பெரிய கார், அதில் போகலான்னு சொன்னேன். சரின்னு வந்து அந்த காரில் உட்கார்ந்து எல்லாம் வீட்டுக்கு திரும்பி வந்தோம். அதை மறக்க முடியாத காட்சி அது. அங்கேருந்து வந்தோன்னா அப்போல்லாம் சேர் டேபிள்லாம் கிடையாது, டைனிங் டேபிள்லாம் இல்லை. எல்லோரும் தரையில் தான் உட்கார வச்சு பாய் போட்டு வாழை இலையில் பரிமாறினாங்க சாப்பாடு. சாப்பாடு போட்டவர்கள் தயாள் அம்மா அவர்களும் அவருடைய அவருடைய இரண்டு சகோதரிகள், செல்வம் அம்மா ஒன்று, அமிர்தா அம்மா ஒன்று, ரெண்டு பேர். இவர்கள் தான் மூன்று பேருமே எல்லோருக்கும் பரிமாறினார்கள். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மார்ச்சில் அதை நான் நினைவில் வைத்திருக்கின்றேன். அப்படி எப்பொழுதும் மற்றவர்களோடு நெருக்கமாக இருந்து அவர்கள் பழக்கப்பட்டவர்கள். யாருக்கும் எந்த தீங்கும் செய்யக்கூடாது என்று நினைப்பார்கள். அவர் பண விஷயத்தில் ரொம்ப கராராக இருப்பார். எனக்கு நாடகம் போட்டப்போ மூவாயிரத்து ஐநூறுரூவா நாடகத்துக்கு நான் கொடுக்கணும். மூவாயிரரூவா கொடுத்தா ஐநூறுரூவா கொடுக்காம வச்சுருந்தேன், பாக்கி வச்சுருந்தேன். அவர் அரை மணி நேரத்துக்கு முன்னால் சீனை விட்டு என்னை கூப்பிட்டு ஐநூறுரூவா கொடுத்துடணுன்னாரு. எங்கிட்ட ஐநூறுரூவா இல்லை, எல்லார்கிட்டையும் வசூல் பண்ணி போய் கொடுத்தா அப்புறம் நாடகத்தை முடித்தார். அதே மாதிரி ஒரு முறை நான் ஆந்திராவுக்கு ஜெய் ஆந்திரா அஜிடேஷன் ஒன்று நடந்தது. தனி ஆந்திரா வேண்டும் என்று போராட்டம் நடத்தினார்கள். அவர்கள் வந்து என்னை அழைத்தார்கள், நீங்களும் வர வேண்டும் என்று. அப்பொழுது நான் deputy leader of the D M K parliamentary party, துணைத் தலைவராக இருக்கிறேன். நான் போய் கலைஞரை கேட்டேன், என்னை கூப்பிட்றாங்க, நான் போகட்டுமா அப்படின்னு. ஓ, நம்ம பிரச்சனைகளே இவ்வளோ இருக்குது, எதுக்கு ஆந்திரா பிரச்சனை நமக்கு அப்படின்னார். இல்லை இல்லை, அவங்க ரொம்ப வற்புறுத்துறாங்க அப்படின்னு சொன்னால் கடைசியில் ஒப்புக்கொண்டு எனக்கு ஒரு கார் கொடுத்து ரெண்டாயிரம் ரூபாயும் கொடுத்தார் போய் வர்றதுக்கு. நான் சித்தூரில் ஆரம்பித்து வரிசையாக ஒவ்வொரு ஊராக போய் கடைசியில் விஜயவாடா, குண்டூர் எல்லாம் முடித்து ஏலூரில் போய் கூட்டம் பேசிகிட்ருக்கேன். செய்தி வந்தது என்னிடத்தில் சொன்னார்கள், முதலமைச்சர் அறிக்கை விட்டிருக்கிறார், அதில் விஸ்வநாதனுடைய சுற்றுப்பயணத்துக்கும் திமுகவுக்கும் சம்பந்தமில்லைன்னு அறிக்கை விட்டார். எனக்கு தூக்கி வாரி போட்டது. என்ன அனுப்பிச்சி வச்சு எனக்கு கார் கொடுத்து காசு கொடுத்து இது மாதிரி அறிக்கை விட்டாருன்னு அங்கேருந்து உடனே அதோடு நிறுத்திட்டு நான் திரும்பி வந்தேன். திரும்பி வந்து போய் கலைஞரை பார்த்தேன். அப்போ சொன்னார், நீ ஒன்றும் வருத்தப்படாத, அந்த அம்மா வந்து இந்திரா காந்தி இந்திரா காந்தி அம்மையார் பிரதமர் என்னை வற்புறுத்தி இப்படி ஒரு அறிக்கையை கொடுக்க சொன்னாங்க, சரின்னு கொடுத்துட்டேன், மத்திய சர்க்காரோட நம்ம சண்டை போட வேண்டாம் அப்படின்னாரு. அவர் அதில் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருந்தார். மத்திய அரசோடு ஒரு நல்ல உறவு இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் நமக்கு காரியங்கள் நடக்கும்னு. அதே நேரத்தில் ஆளுநர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் அவர் உறுதியாக மனதில் வைத்திருந்தார். ஒரு முறை இங்கே இருந்த கவர்னருக்கு பீரியடு முடிந்தது. அவருடைய முடிந்த உடனே அங்கே இருக்கிற ரிட்டையர்டு ஹோம், அப்போ தான் செக்ரட்டரி, ஹோம் செக்ரட்டரி ரிட்டையர் ஆகிறார், எல்பி சிங்னு பேர். அவரை போடுறதா முடிவு பண்ணாங்க. அங்கே பிரதமர் அலுவலகத்தில் எனக்கு கொஞ்சம் தொடர்பு உண்டு. அதனால் எனக்கு கேள்விப்பட்டு அவரை தான் போட போகிறாங்கன்னு சொல்லி நான் ஃபோன் பண்ணி த அவர்கிட்ட கலைஞர்கிட்ட சொன்னேன், இது மாதிரி இந்த ரிட்டையர் ஆக போகிற ஹோம் செக்ரட்டரி ஐபிஎஸ் ஆஃபீஸர் அவர் தான் போட போகிறாங்கன்னு சொன்னேன். அதெல்லாம் ஐபிஎஸ் வேண்டாம் ஐயா, நமக்கு வேறு யாருன்னா போட சொல்லலாம் காங்கிரஸ்காரர், அதே அரசியல்வாதி இருந்தால் பரவாயில்லன்னு சொல்லி அதுக்கு பிறகு இவர் பேசி அதை நிறுத்தி அதுக்கு பிறகு தான் கே கே ஷாவை போட்டாங்க. உங்களுக்கு தெரியும், கே கே ஷா கவர்னர் அங்கே வந்தார். அந்த அளவுக்கு அதில் நெருக்கமாக இருந்தார்கள். நான் எதிர்கட்சிக்காரனாகவே இருப்பவன். அப்பொழுது இந்த கார் ஃபேக்ட்ரி அப்பொழுது தான் ஆரம்பிக்கிறாங்க அரசாங்கம், மாருதி. அந்த கார் ஃபேக்டரிக்கு நிலம் எடுப்பதில் தவறுகள் நடந்திருக்கின்றன, ஊழல்கள் நடந்திருக்கின்றன என்று கேள்விப்பட்டு நானே கூர்காவுக்கு போய் அதை பற்றிய தகவலையெல்லாம் சேகரித்து கொண்டு வந்து பார்லிமெண்ட்டில் பேசுவதற்கு தயாரானேன். இந்த விஷயத்தை மாறன் அவர்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். அவர் மாமாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டார். உடனே என்னை கூப்பிட்டு, கலைஞர் நீ அதெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டார். இதெல்லாம் போய் இந்திரா காந்தியெல்லாம் அட்டாக் பண்ணியெல்லாம் பேச வேண்டாம், நல்லதில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் கார் பாலிசியை பற்றி பேசிட்டு உட்காந்துட்டேன். அதை நான் கொண்டு வந்த விஷயத்தை கொஞ்சம் வாஜ்பாய் கிட்டேயும் கொஞ்சம் ஜோதிர்மாய் பாஸ்ன்னு ஒரு மார்க்சிஸ்ட் ஒருத்தர் இருந்தார், அவங்க ரெண்டு பேர்கிட்ட கொடுத்துட்டு அவங்க பேசுகிறேன்னு சொல்லிட்டு நான் விட்டேன். அது மாதிரி மத்திய அரசோடு நல்ல உறவு இருக்க வேண்டும் என்பதில் அவர் மிகுந்த அக்கறையோடு இருந்தார்கள். மாநிலத்திற்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதுதான். அதே நேரத்தில் மாநிலத்தையும் மத்திய அரசு மதிக்க வேண்டும் என்பதிலும் கண்ணும் கருத்துமாக இருந்தார்கள். மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்ற தத்துவத்தை இந்தியாவுக்கே சொன்னவர் கலைஞர் அவர்கள்தான். மாநிலத்திற்கு ஒரு மரியாதை இருக்க வேண்டும் என்று கடைசி வரை இருந்தார்கள். அதற்கென்று ஒரு குழுவையே அமைத்து மாநிலத்திற்கு என்னென்ன அதிகாரம் இருக்க வேண்டும் என்பதையும் இங்கே சொல்லிவிட்டு போயிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட கலைஞர் இந்த நாட்டுக்காகவே வாழ்ந்தவர்கள். அந்த குடும்பமே இந்த நாட்டுக்காக வாழ்கின்ற குடும்பம். அதிலிருந்து இன்றைக்கு இருவர் இங்கே பேச வந்திருக்கிறார்கள். என்னுடைய நண்பர் முரசொலி செல்வம் அவர்களும் அதேபோல் கனிமொழி அவர்களும், கவிஞர் கனிமொழி அவர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. என்னுடைய நண்பர் துரைமுருகன் அவர்கள் கலைஞரோடு நீண்ட நாள் பயணித்தவர். நான் அவரோட இடையில கொஞ்சம் பிரச்சனையெல்லாம் இருந்தது. ஆனாலும் அதற்கு பிறகு இங்கே வந்தார். பிரச்சனைகளுக்கு பிறகு கூட அவர் அதை மறவாமல் வந்தார்கள். இது பிரதி விஐடி ஆன பிறகு விஇசியாக இருந்தது, வெள்ளூர் இன்ஜினியரிங் காலேஜ் விஐடிஐ நான் வேந்தரான பிறகு அந்த கூட்டத்தில் பேசினார். தம்பி என்பதா வேந்தர் என்பதா வேந்தர் தம்பி என்பதா என்று எனக்கு தெரியவில்லை அப்படின்னு ஆரம்பித்து பேசினார். நான் என்றைக்கும் அதை மறப்பதில்லை. என்றைக்கும் கலைஞர் நினைவோடு இருப்போம். அவர் பெயராலே ஒரு கட்டிடத்தை கூட நம்முடைய முதல்வர் அவர்களும் திறந்து வைத்தார்கள். இன்றைக்கு வாழ்த்து செய்தியும் அனுப்பியிருக்கிற முதல்வருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதிக நேரத்தை எடுத்துக்கொள்ளாமல் வந்திருக்கிற அனைவருக்கும் என் நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அம்மா, இப்ப காஞ்சிபுரமே வேலூருக்கு வருது.
இனி பட்டுச்சேலை வாங்க காஞ்சிபுரமோ ஆரணியோ போற நேரம் மிச்சம், செலவும் மிச்சம்.
தறி விலைக்கு நம்ம ஊர்லயே கிடைக்கிறதால பணமும் மிச்சம்னு சொல்லு.
கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை Jaivan silks and sarees Vellore Rajiv Gandhi நகரில் opposite to Circuit House Vellore. Jaivan silks and sarees Vellore Rajiv Gandhi நகரில் opposite to Circuit House Vellore.
உங்களால மாசம் பதினஞ்சாயிரம் ரூபாய் இஎம்ஐ கட்ட முடியும்னா வேலூர்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹவுஸ் பில்ட் பண்ணி தர நாங்க ரெடியா இருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு வீடு கட்ட ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பா எங்களை காண்டாக்ட் பண்ணலாம்.
வணக்கம் வேலூர், நான் உங்கள் வேவ் ஸ்ரீனிவாசன் பேசுகிறேன். இது ஒரு ரொம்ப நிக மகிழ்ச்சியான ஒரு தருணம். ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக ரொம்ப சூப்பராக உங்களோட ஆதரவோட வேவ் ஷோரூமை ரொம்ப திறம்பட வேலூரில் செஞ்சுட்டு வரோம். வேலூரில் ஃபஸ்ட் டைமாக ஒரு ஆர்கனைஸ்டு செக்டாரில் ஒரு கார்மெண்ட் ஷோரூம் நாங்கள் எடுத்துகிட்டு வந்து ரொம்ப சந்தோஷம். உங்கள் எல்லாருடைய பேராதரவும் ரொம்ப சிறப்பாக இருந்தது எங்களுக்கு. இப்போ ஃபிஃப்டீன் இயர்ஸ் கழித்து ஷோரூமை நல்லா ரெனோவேட் பண்ணி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ரெண்டு ஃப்ளோரில் full of garments, latest collection, western collections எல்லாத்தோடையும் latest ட்ரெண்ட்ஸ்க்கு உண்டான எல்லா கலெக்ஷன்ஸோடையும் அருமையாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி இந்த ஷோரூமை எங்களுடைய நலம் விரும்பி எங்களுக்கு ரொம்ப எல்லாமே வழிகாட்டுதலாக இருக்கக்கூடிய டாக்டர் ஜிவி செல்வம் ஐயா அவர்கள் திறந்து வச்சார். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரும் அதே மாதிரி எங்களோட கிரேட் வெல்விஷர் நாராயணி டாக்டர் பாலாஜி அவங்க திறந்து வச்சாங்க. ஆக்சசரிஸ் கவுண்டர், அதுக்கப்புறம் இந்த வாட்டி வேலூரில் எந்த இடத்துலையும் இல்லாத high quality linen, that is home needs எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பர்டிகுலர்லி பெட் ஸ்ப்ரெட்ஸ், அந்த ஸ்க்ரீன் கிளாத்ஸ், பாத் டவல்ஸ், அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் நல்ல export surplus, very high quality எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எல்லாரும் நீங்கள் கண்டிப்பாக ஃபேமிலியோடு வந்து ஷாப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு you will feel definitely more comfortable with lot of varieties. So தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன். நீங்கள் எல்லாரும் வந்து எனக்கு இந்த ஆதரவு கொடுத்து ரொம்ப சிறப்பாக மென்மேலும் வேலூரில் வேவ்ஸ் வளர்கிறதுக்கு உறுதுணையாக இருப்பீங்கன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். இன்னொரு சின்ன விஷயம், நீங்கள் நிறைய ஷோரூம் இருக்குது, பட் எல்லாமே ஒரு கார்ப்பரேட் லெவலில் இருக்கிற ஷோரூம். நம்ம லோக்கல் ஷோரூமில் நம்ம லோக்கல் பிஸ்னஸ் பீப்புளை சப்போர்ட் பண்ணணும்னா நீங்கள் வேவ் ஷோரூமுக்கு பெரும் ஆதரவு தரணும். உங்களுடைய ரிக்குவயர்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் கண்டிப்பாக ஃபுல்ஃபில் பண்ணுவோம். ஸோ கண்டிப்பாக லோக்கல் வேலூர் வேவ் ஷோரூமில் நீங்கள் வந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி நீங்கள் லோக்கல் பீப்புளை வளர்கிறதுக்கு உதவி புரிவீங்கன்னு உறுதியாக நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.